பசிக்கேடு கொண்ட விவசாயி வீட்டுக்குள் வருகிறான். அவன் அலமாரி, பாத்திரம் எல்லாம் தேடி கிடைத்த எல்லா உணவையும் விழுங்குகிறான். ஆனா பசி இன்னும் அடங்கவே இல்லை. விவசாயி கோபத்துடன் தன் வாத்துகளை பார்க்கிறான். மன்னிச்சிடுங்க என்று சொல்லி எல்லா வாத்துகளையும் சமைத்து சாப்பிடுகிறான். ஆனா அவனின் வயிறு இன்னும் கத்திக்கொண்டே இருக்கிறது. அவன் புறாவிடம் ஓடிச் சென்று கண்ணீர் மல்க பசி சொல்லுகிறான். புறா தனது அற்புத சக்தியால் ஒரு முழு லாரி நிறைய பேஸ்ட்ரிகளை கொண்டு வருகிறது. விவசாயி தடையில்லாமல் கப்பா கப்பா என்று விழுங்கி சாப்பிடுகிறான். அதிகம் சாப்பிட்டதால் அவன் வயிறு ஓஹோ என்று பிதுங்குகிறது. அவன் வலியுடன் தரையில் விழுந்து கதறுகிறான். புறா அவனுக்கு ஒரு மருந்தை கொடுக்கிறது. மருந்தை குடித்தவுடன் விவசாயியின் உடல் மின்னல் போல மாறி அவன் ஒரு ஜிம்மான உடற்கட்டளை விவசாயி ஆகிறான். அவன் கண்ணாடியில் தன் சக்தி வாய்ந்த உடலை பார்த்து மகிழ்கிறான். ஆனா யாரும் அவன் வீடியோவை லைக் செய்யவில்லை. அதனால அவன் சோகம் கொண்டு அழ ஆரம்பிக்கிறான்.